நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். பல பதிவுகளை தொடர்ந்து இப்போ நம்ம இன்னிலிருந்து புதுசாக ஒரு பதிவு நம்ம ஆரம்பிக்கிறோம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிறது இந்த பதிப்பு. சொல்லிய அருந்தமிழ் பத்தும் வல்லவர் அல்லலோடு அருவினை அறுதல் ஆணையே அப்படின்னு ஞான SAMBANDAR மூன்றாம் TIRUMURAI யில் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். படிப்படியாக நம்ம பார்ப்போம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வகை துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. துன்பமோ துயரமோ தொல்லையோ கொஞ்சம் கூட இல்லாதவங்க யாருமே இல்லை. துன்பங்கள் நம்மை ஏன் தொடர்ந்து வருது, துன்பங்கள் நமக்கு எப்படி வருது, இதை பற்றி துன்பப்படுறவங்க சிந்தித்து என்றைக்கும் பார்க்குறதே கிடையாது. இந்த துன்பத்தை தாங்க இயலாமல் அதை எப்படி நம்ம போக்குறதுங்கிறதுக்குரிய வழிமுறைகளை தான் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி துன்பத்தை போக்குறதுக்கு வழிகளை தேடும்போது தான் வர்றது ஜோதிட நம்பிக்கை. அப்படி தேடி அலையும் போது துன்பத்தை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு தேடுறவங்க நேர ஜோதிடர்கிட்ட போகிறாங்க. தமக்கு இப்போ இருக்கிற இந்த துயர் இருக்கிறத சொல்லி இந்த துயரை எப்படி நம்மளால் தீர்க்க முடியும் அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஜோதிடர்களும் பெருமாறியா பணம் பொருள் எல்லாம் வாங்கி பரிகாரம் அப்படிங்கிற பெயரில் பகுத்தறிவுக்கு ஒப்பாவதனை எல்லாம் பலவற்றையும் செய்து பொருளையும் காலத்தையும் வீண் விரயம் செய்ய வச்சு வழி சொல்கிறாங்க. ஜோதிடர் கூறும் பரிகாரம் நமது துயரை நீக்குமா அப்படிங்கிறது ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அது கண்டிப்பாக அது நீக்காது. சரி, ஜோதிடர்கள் எப்படி நமக்கு பலன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம பிறந்தப்போ நவகிரகங்கள் இருந்த இடத்தை பார்த்து ஜோதிட நூல்களில் கூறி இருக்கிறத வச்சு விதிகளை அனுசரித்து பலன் சொல்கிறாங்க. அவற்றில் சில இது பலிக்கும், பல இது பலிக்காமலும் போகும். ஜோதிடர்கள் வாக்கில் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை நமக்கு முன்னோர்கள் வந்து நமக்கு அருளாளர்கள் கூறியிருக்கிற வாக்கு மேலே வந்து நமக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் பெரும்பாலோர்கள் வந்து ஜோதிடர்கள் சொல்கிற பரிகாரங்களை செஞ்சு துயர்கள் நீங்க பெறாமல் தொடர்ந்து தொடர்ந்து வந்து கஷ்டத்தை வந்து உணர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம இந்த நவகிரகங்களை பற்றி வந்து நம்ம கொஞ்சம் சிந்திப்போம். நவகிரகங்கள் வந்து நம்ம வாழ்வை எந்த அளவுக்கு பாதிக்கின்றன அப்படிங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சு கொண்டோம்னா நமக்கு வந்து அது சௌரியமாக இருக்கும். நவகிரகங்கள் வந்து இறைவனால் அனுப்பப்பட்ட ஏவலர்கள். இறைவன் வகுத்துள்ள சட்டப்படி நம்மளுடைய பிராரப்த வினையை நம்மளுடைய விதிப்படி அனுபவிக்கிறதுக்கு அவர்கள் வந்து இருந்து நமக்கு VIDHI எப்படி நமக்கு அருள் செய்கிறதுக்கு துன்பமோ இன்பமோ நமக்கு கொடுப்பார். இறைவனால் வகுக்கப்பட்ட சட்டங்களின் விதிகளில் ஏதேனும் ஒன்றை கூட்டியோ குறைச்சோ மாற்றியோ பலன் கொடுக்கிறதுக்கு நவகிரகங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போ அரசன் என்ன சட்டம் போட்டிருக்காங்களோ அதைத்தான் அரசு ஊழியர்கள் வந்து கடைபிடிப்பாங்க. அதுபோன்று நவகிரகங்களும் வந்து இறைவனால் விதிக்கப்பட்ட சட்டங்களை தான் வந்து அவங்க கடைப்பட்டு அதுக்குள்ள வேலையை செய்வாங்களே தவிர நியதிக்கு மாறாக அவங்களால செய்ய முடியாது. நவகிரகங்களுக்கு அதுக்கு உரிமையும் கிடையாது. ஜோதிட நூல்கள், நவகிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நிற்கும் நிலைக்கு ஏற்ப நமக்குள்ள VIDHI எப்படிப்பட்டது எப்படிங்கிறதான் கூற முடியுமே தவிர நம்மளுடைய ஏழ்மையை போக்குறதுக்கோ, ஏழ்மையை வந்து போக்கி நமக்கு துன்பத்தை தவிர்க்கிறதுக்கோ பரிகாரம்ங்கிற பேரில் நம்மளால் எது செஞ்சாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்படி அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து அவங்களுடைய பிழைப்பை கருதி தான் வந்து அவங்க செய்கிறாங்களே தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு பொட்டலம் போட்டு விளக்கேற்றுறது, செவ்வாய் பெருமானுக்கு செவ்வரளி மாலை போடுதல், ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் ராகுவுக்கு வழிபாடு செய்தல், இப்படியெல்லாம் செஞ்சு நவகிரகங்கள் சாந்தி அப்படின்னு கூறப்படுறது அனைத்துமே வந்து நமக்கு ஏற்பட்ட ஊழ்வினை தொல்லையில இருந்து நம்மளை காப்பாற்றுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறணும்.
அப்போது இந்த ஊழ்வினை, நம்மளுடைய ஊழ்வினையினால் வர்ற துயரத்தை நம்ம எப்படி நீக்கிறது அப்படிங்கிறது நமக்கு அடுத்த கேள்வியாக வரும். இப்போ இந்த ஊழ்வினை நீங்கணும் அப்படின்னா நமக்கு இந்த விதி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஒரு விளக்கம் தெரியணும். காலம் அப்படிங்கிற தத்துவம் தோன்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத ஒரு யோசனை பண்ணி பாருங்கள். இப்போது கடிகாரம் தோன்றதுக்கு முன்னாடி சூரியனை வச்சு நேரத்தை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, சூரியன் தோன்றதுக்கு முன்னாடி எங்குமே இருளாக இருந்திருக்குமே, அப்போது என்ன பண்ணாங்க? அப்போது அப்படி இருந்த அந்த கொடிய இருளில் இருந்து நாம் அனைவரும் அறியாமையை வயப்பட்டு கடந்து இருந்தோம். அந்த நிலையில் இறைவன் நம் மீது இரக்கம் கொண்டு நமக்கு உருவமற்ற ஒரு நன்னுடல் எடுத்து எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரியாக வழங்கினார். அதனால தான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த நுண்ணுடலை பெற்றதுமே நமது அறியாமை சிறிதளவு நீங்குச்சு. அப்போது நமது விருப்பு வெறுப்புகள் எல்லாம் வெளிப்படலாயின. நமது விருப்பு வெறுப்புகளுக்கு இசைஞ்ச அளவில் ஒவ்வொரு உயிருக்கும் வெவ்வேறு விதமான பருவ உடல்கள் இறைவன் வழங்கினாங்க. முதல் பருவ உடலை பெற்றதை தான் நம்மளுடைய முதல் பிறப்பு அப்படின்னு சொல்லணும். அந்த முதல் பருவ உடல் வந்து நம்ம செஞ்ச நல்வினைகளையும் தீவினைகளையும் அடுத்த பிறவியில் வந்து நம்ம இன்பம் துன்பங்களாக நமக்கு தந்தாங்க. நல்வினைகள் பயனெல்லாம் இன்பமாகவும் தீவினை பயன்கள் எல்லாமே துன்பமாகவும் நமக்கு வந்தன. இந்த வினைகளை நமக்கு அறிவு நிலைக்கு ஏற்ப நமது விருப்பப்படியே தான் வந்து நம்ம செய்கிறோம். நமது விருப்பப்படியே நம்ம செய்கிறதுல யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு ஒரு எண்ணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம செய்கிற வினைகளெல்லாம் குவிஞ்சு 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 அந்த வினைக்கு சஞ்சித்த வினை அப்படிங்கிறது பெயர். அடுத்து வர்ற பிறப்புகளில் இறைவன் அந்த சஞ்சித்த வினையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து நம்ம திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வினைகளை கொடுத்து நமக்கு ஒரு உடலையும் கொடுத்து இந்த உலகத்தையும் உருவாக்கி நம்ம திருந்தணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு நமக்கு அனுப்புகிறார். இதைத்தான் வந்து இந்த வினைப்பயன்தான் ஊழ் அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது விதி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் நமக்கு விதி எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு வரலாறு. விதிங்கிறது நம்ம போன பிறவிகளில், அதுக்கு முந்தின பிறவிகளில் நம்ம செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் எல்லாமே வந்து நமக்கு இப்போது ஊழாக நின்று சஞ்சிதமாக இருந்து இந்த ஜென்மத்தில் இன்பமாவோ துன்பமாவோ அது நமக்கு வருது.
சரி, வினைப்பயனை நமக்கு இறைவன் ஏன் ஊட்டுறாரு, இந்த இன்பம் துன்பம் நமக்கு எப்படி வருது, இதை நம்ம அடுத்த தொடர் பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.